பகுஜன் சமாஜ் கட்சியின் தலைவர் ஆம்ஸ்ட்ராங் அண்மையில் வெட்டி படுகொலை செய்யப்பட்ட நிலையில் அவரது குடும்பத்தினரை அதிமுக பொதுச் செயலாளரும் எதிர்க்கட்சித் தலைவருமான எடப்பாடி கே பழனிசாமி சந்தித்து ஆறுதல் கூறிய நிலையில் அண்மையில் வெட்டி படுகொலை செய்யப்பட்ட பகுஜன் சமாஜ் கட்சியின் தலைவர் ஆம்ஸ்ட்ராங் இல்லத்திற்கு அதிமுக பொதுச் செயலாளரும் எதிர்க்கட்சித் தலைவருமான எடப்பாடி கே பழனிசாமி சென்றுள்ளார். அங்கு அவரது குடும்பத்தினரை சந்தித்து ஆறுதல் கூறி வருகிறார். இது தொடர்பான விவரங்களை வழங்குவதற்காக நமது தலைமை செய்தியாளர் ஜெயக்குமார் இணைந்திருக்கிறார். அவரிடம் கேட்கலாம். வணக்கம் ஜெயக்குமார், விவரங்கள்.
கண்டிப்பாக இது சென்னை பெரம்பூர் பகுதியில் கட்டுமான பணிகள் நடைபெற்று வரக்கூடிய பகுதியில் பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் கொடூரமான முறையில் 8 பேர் கொண்ட கும்பலால் வெட்டி கொலை செய்யப்பட்டார். கடந்த 5ஆம் தேதி மாலை 5:30 மணிக்கு மேல் பெரம்பூர் பகுதியில் வீடு கட்டி கொண்டிருந்த அந்த பகுதியில் நின்று கொண்டிருந்த பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங்கை 8 பேர் கொண்ட கும்பல் கொடூரமான முறையில் வெட்டி படுகொலை செய்யப்பட்டார். இந்த சம்பவம் ஒட்டுமொத்த தமிழகத்தையே உலுக்கி எடுத்திருக்கிறது. தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு எந்த அளவிற்கு சீர்கெட்டு இருக்கிறது என்று பல அரசியல் கட்சித் தலைவர்களும் தொடர்ந்து பேசி வருகிறார்கள். இந்த நிலையில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுச் செயலாளர் புரட்சித் தமிழர் எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் சென்னை அயனாவரம் பகுதியில் இருக்கக்கூடிய ஆம்ஸ்ட்ராங்குடைய இல்லத்திற்கு நேரடியாக சென்று அவருடைய திருவுருவ படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செய்திருக்கிறார். அந்த காட்சிகளை நாம் தொடர்ந்து பார்த்து வருகிறோம். குறிப்பாக ஆம்ஸ்ட்ராங்குடைய மனைவி பொற்கொடி அவரை நேரில் சந்தித்து அவருடைய மரணத்திற்கு ஆறுதலையும் ஆழ்ந்த அனுதாபங்களையும் தெரிவித்து வருகிறார். அந்த காட்சிகளையும் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுச் செயலாளர், சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர், முன்னாள் முதலமைச்சர் புரட்சித் தமிழர் எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் நேரில் சென்று இந்த திருவுருவ படத்திற்கு மாலை அணிவித்து அவரது படத்திற்கு மலர் தூவி மரியாதை செய்ததோடு ஆம்ஸ்ட்ராங்கினுடைய மனைவி பொற்கொடிக்கு தனது ஆழ்ந்த இரங்கலையும் அனுதாபத்தையும் இந்த துயரத்திலிருந்து மீண்டு வர இறைவனிடம் வேண்டிக் கொள்வதாக அவர் தெரிவித்திருக்கிறார். அவருடைய குழந்தை 1.5 வயது பெண் குழந்தை இருக்கிறது. அந்த குழந்தையோடு அந்த பெண் நிர்கதியாய் நிற்கக்கூடிய அந்த சோகத்திலே பங்கெடுத்து அவருக்கு தொடர்ந்து ஆறுதல் தெரிவித்து வருகிறார். ஆம்ஸ்ட்ராங் படுகொலை செய்யப்பட்ட அன்றே உடனடியாக அறிக்கை வெளியிட்டார். குறிப்பாக சட்டம் ஒழுங்கு தமிழகத்தில் எந்த அளவுக்கு சீர்கெட்டு கிடக்கிறது, இதனுடைய உச்சமாகத்தான் ஒரு தேசிய கட்சியினுடைய மாநில தலைவர் கொடூரமான முறையில் வெட்டி படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார். அப்படி என்றால் காவல்துறை என்ன செய்து கொண்டிருக்கிறது? ஏற்கனவே பல்வேறு மரணங்களில் நாங்கள் சுட்டிக்காட்டியிருக்கிறோம். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுச் செயலாளர் என்ற முறையிலும், முன்னாள் முதலமைச்சர் என்ற முறையிலும், சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவர் என்கிற முதலிலும் தொடர்ந்து நான் சுட்டிக்காட்டி வருகிறேன். ஆனால் திமுக அரசு, காவல்துறை சரியான நடவடிக்கைகளை மேற்கொள்ளவில்லை. அதனால் இப்படிப்பட்ட மரணங்கள் தொடர்ந்து நிகழ்ந்து வருகிறது என்றும் அவர் குற்றம் சாட்டியிருந்தார். சட்டம் ஒழுங்கு இனிமேலாவது விழித்துக் கொண்டு காவல்துறையினரும் இந்த அரசும் செயல்பட வேண்டும் என்று தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் ஆம்ஸ்ட்ராங்கினுடைய மரணம் என்பது மிகப்பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. பகுஜன் சமாஜ் கட்சியைச் சேர்ந்த தொண்டர்களும் நிர்வாகிகளும் குடும்பத்தினரும் தமிழக காவல்துறை மீது நம்பிக்கை இல்லை, சிபிஐ விசாரணை வேண்டும் என்று தெரிவித்திருக்கிறார்கள். இந்த நேரத்தில் இந்த பகுஜன் சமாஜ் கட்சியைச் சேர்ந்தவர்கள் இந்த திமுக அரசு சரியான நடவடிக்கை எடுத்திருந்தால் இப்படிப்பட்ட படுகொலை நிகழ்ந்திருக்காது என்று அந்த உடலை கூட என்று அவர்கள் வாங்க மறுத்துவிட்டார்கள். அதே நேரத்தில் தொடர்ந்து திமுகவினுடைய முதலமைச்சராக இருக்கக்கூடிய நபர் பதவி விலக வேண்டும் என்று அவர்கள் வலியுறுத்தி முழக்கமிட்டார்கள். திமுக அரசிற்கு எதிராக கண்டன முழக்கங்களை எல்லாம் முன்வைத்து மறியல் போராட்டத்தை முன்னெடுத்தார்கள். சென்னை சென்ட்ரல் ரயில் நிலையம் முழுவதுமாக மிகப்பெரிய அளவில் மறியல் போராட்டம் நடைபெற்றது. தமிழகம் முழுவதும் பல்வேறு பகுதிகளிலும் இந்த மறியல் போராட்டம் நடந்தது. குறிப்பாக ஆம்பூர், அரக்கோணம், அதே போன்று கிருஷ்ணகிரி, மயிலாடுதுறை, இப்போ ராணிப்பேட்டை உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் மறியல் போராட்டம் நடந்தது. இன்னைக்கு அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் புரட்சித் தமிழர் edappadi k palaniswami அவர்கள் அயனாவரத்தில் இருக்கக்கூடிய ஆம்ஸ்ட்ராங்குடைய இல்லத்திற்கு நேரில் சென்று அவரது மனைவி பொற்கொடியை சந்தித்து இந்த இழப்பிற்கு ஆழ்ந்த இரங்கலையும் அனுதாபத்தையும் தெரிவித்துக் கொள்வதாகவும், குறிப்பாக இந்த மரணம் எப்படி எந்த நேரத்தில் நிகழ்ந்தது, இதில் என்னென்ன உங்களுடைய கோரிக்கையாக இருக்கிறது என்பதையெல்லாம் அவர்கள் கேட்டறிந்து வருகிறார்கள். ஆழ்ந்த துயரத்தோடு துக்கத்தோடு அவருடைய ஆம்ஸ்ட்ராங்குடைய மனைவி பொற்கொடி அமர்ந்திருக்கக்கூடிய அந்த காட்சிகளை நம்மால் பார்க்க முடிகிறது. அருகே இருக்கக்கூடிய அவரது உறவினர்களும் பகுஜன் சமாஜ் கட்சியை சேர்ந்த தொண்டர்களும் நிர்வாகிகளும் இந்த கொலை பற்றியும் கொலையாளிகள் பற்றியும் இந்த கொலையில் மறைக்கப்பட்டிருக்கக்கூடிய உண்மை நிலைகள் பற்றியும் தற்போது காவல் நிலையத்தில் சரண்டர் செய்யப்பட்ட, குறிப்பாக சரணடைந்த குற்றவாளிகள் உண்மையான குற்றவாளிகள் இல்லை என்பது குறித்தும் அவர்கள் தெரிவித்து வருகிறார்கள். இந்த கொலையில் உண்மையான குற்றவாளிகள் கைது செய்யப்பட வேண்டும், அவர்கள் சட்டத்தின் முன் நிறுத்தப்பட வேண்டும், கொலைக்கான அந்த கொலையாளிகளுக்கு உரிய தண்டனை பெற்று தர வேண்டும். அதற்கு அவர்களான அந்த கோரிக்கையெல்லாம் அவர்கள் வைத்து வருகிறார்கள். குறிப்பாக பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய தேசிய தலைவர் மாயாவதி நேரிலே வந்து அஞ்சலி செலுத்திவிட்டு சென்றிருக்கிறார். அவரும் அந்த ஆம்ஸ்ட்ராங்கினுடைய நினைவலைகளை எப்படியெல்லாம் அவர் செயல்பட்டார் என்பதை குறிப்பிட்டிருக்கிறார். குறிப்பாக சமூகத்திலே மிகப்பெரிய ஒரு பதவியில் இருக்கக்கூடியவர், தேசிய கட்சியாக இருக்கக்கூடிய பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய தமிழ் மாநில தலைவராக இருக்கக்கூடியவர் ஆம்ஸ்ட்ராங். அவருக்கே பாதுகாப்பு இல்லை என்கிற ஒரு மிகப்பெரிய துயரமும், அதே போன்று பல்வேறு பிரச்சனைகள் தொடர்பாக சமூக வலைதளங்களில் பல நிகழ்வுகளும் இடம்பெற்றதை எல்லாம் நாம் பார்க்க முடிந்தது. சமூக வலைதளங்களில் தொடர்ந்து கண்டன குரல்களையும் இருக்கக்கூடிய பெண்கள், அதே போன்று பொதுமக்கள் தொடர்ந்து பாதுகாப்பற்ற ஒரு நிலையற்ற தன்மை தமிழகத்தில் இருப்பதை அவர்கள் தொடர்ந்து வலியுறுத்தி வந்தார்கள். இந்த நிலையில்தான் ஆம்ஸ்ட்ராங்கினுடைய இந்த மரணம் என்பது மிகப்பெரிய அளவில் பாதிப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. இந்த மரணத்திலிருந்து அந்த குடும்பம் மீள வேண்டும். ஏற்கனவே அந்த பாதிப்பிலிருந்து அவர்களுக்கு தேவையான அனைத்து நடவடிக்கைகளையும், குறிப்பாக குற்றவாளிகளை கைது செய்ய இனிமேலாவது இந்த அரசு விழிப்போடு செயல்பட வேண்டும் என்கிற அறிக்கையெல்லாம் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுச் செயலாளர் edappadi k palaniswami அவர்கள் விடுத்திருந்தார்கள். இந்த நிலையில் தற்போது நேரிலே சென்று மிக துயரத்தில், மீளாத ஒரு துயரத்தில் கணவனை பறிகொடுத்து தவித்து கொண்டிருக்கக்கூடிய ஆம்ஸ்ட்ராங்கினுடைய மனைவி பொற்கொடி அவர்களுக்கு அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுச் செயலாளர் புரட்சித் தமிழர் edappadi k palaniswami அவர்கள் தனது ஆழ்ந்த இரங்கலையும் ஆறுதலையும் அனுதாபங்களையும் தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர் அமைதியாக அதனை அவரோடு அந்த அமர்ந்திருந்து கொண்டு கண்ணீர் வடித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு காட்சிகளை பார்க்க முடிகிறது. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எப்பொழுதுமே துயரங்களில் பங்கெடுத்து மக்களுக்கான ஒரு இயக்கமாக இருக்கிறது என்பதை கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் அவர்கள் தொடர்ந்து நிகழ்த்தி கொண்டிருக்கிறார்கள். ஒவ்வொரு சம்பவங்கள் துர்பாக்கியங்கள் நடக்கிற பொழுது அந்த களத்திற்கு சென்று அவர்களுக்கு தொடர்ந்து ஆறுதலை கூறி அவர்களுக்கான அந்த அதிலிருந்து மீளுவதற்கான அந்த வார்த்தைகளை எல்லாம் சொல்லி வருவது குறிப்பிடத்தக்க விஷயமாக பார்க்க முடிகிறது. கள்ளக்குறிச்சியிலே நடைபெற்ற அந்த தொடர் மரணங்களுக்கும் நேரடியாக களத்திலே சென்று அந்த மரணங்களுக்கு அஞ்சலி செலுத்தி அங்கு இருக்கக்கூடிய நோயாளிகளுக்கும் மருத்துவர்களிடமும் கேட்டு அவர்களுக்கும் ஆறுதல் தெரிவித்தார்கள். ஆம்ஸ்ட்ராங்கினுடைய மரணம் என்பது மிகப்பெரிய ஒரு துர்பாக்கியமான ஒரு மரணம் என்பதை பொற்கொடிக்கு அவர் ஆழ்ந்த இரங்கலையும் வருத்தத்தையும் தெரிவித்துக் கொண்டு அங்கு இருக்கக்கூடிய தொண்டர்களுக்கும் ஆறுதலை தெரிவித்துக் கொண்டு அவருடைய திருவுருவ படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்திவிட்டு அந்த ஆம்ஸ்ட்ராங்கினுடைய மனைவிக்கு ஆறுதலை தெரிவித்திருக்கிறார்கள். அதனைத் தொடர்ந்து ஆம்ஸ்ட்ராங்கினுடைய இல்லத்திலிருந்து அவர்கள் புறப்பட்டு வரவிருக்கிறார்கள். குறிப்பாக ஊடகங்களுக்கு வெளியே பேட்டி அளிப்பதற்காக ஊடகங்கள் பத்திரிகையாளர்கள் காத்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களிடமும் பேசுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கிறது. குறிப்பாக தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு தொடர்ந்து கெட்டிருக்கிறது.
பல்வேறு மரணங்கள் தினந்தோறும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இப்பொழுது ஒரு கொலை என்பதை தாண்டி 2 கொலைகள், 3 கொலைகளாக மாறியிருக்கிறது. கோயம்புத்தூரிலே நேற்று 3 கொலைகள் நடைபெற்றிருக்கிறது. திருச்சியிலே 2 கொலைகள் நடைபெற்றிருக்கிறது. சிவகங்கையிலே 2 கொலைகள், சென்னை பெருங்களத்தூரிலே 2 கொலைகள். இப்படி ஒற்றை கொலைகளாக இருந்த இலக்கு நாள்தோறும் 10க்கும் மேற்பட்ட கொலைகள் நடக்கிறது. அதிலே இரட்டை கொலைகளாக மாறி ஒட்டுமொத்த தமிழகத்தையே அதிர்வலைகளுக்கு உண்டாக்கி கொண்டிருக்கிறது. மக்கள் அச்சத்தோடு நடமாட வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள். தமிழகத்தில் இருக்கக்கூடிய தலைவர்களுக்கே பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழ்நிலை தற்போது திமுக ஆட்சியில் நிலைகுலைந்து போயிருக்கிறது தமிழகம். நெல்லையிலே காங்கிரஸ் மாநில கட்சி தலைவர் ஜெயக்குமார் மரணத்திற்கு இன்னும் கூட குற்றவாளிகளை கைது செய்ய முடியவில்லை. ஆம்ஸ்ட்ராங்குடைய மரணத்திலே உண்மையான குற்றவாளிகளை கைது செய்ய முடியவில்லை என்று உறவினர்களும் அந்த தொண்டர்களும் தொடர்ந்து கோரிக்கை வைத்து வருகிறார்கள். அதே போன்று அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த ஒன்றிய செயலாளர் உட்பட பலர் தொடர்ந்து கொல்லப்பட்டிருக்கிறார்கள். அதே போன்று பல்வேறு அரசியல் கட்சியை சார்ந்தவர்களும் தாக்கப்படுகிறார்கள். அவர்கள் துடிக்க துடிக்க வெட்டி படுகொலை செய்யப்படுகிறார்கள். சிறுவர்களாக இருக்கக்கூடியவர்கள் போதைப் பொருட்களை உட்கொண்டு இது போன்ற கொலைகளை அரங்கேற்றி வருவதாக பார்க்க முடிகிறது. இப்படிப்பட்ட ஒரு துயரமான ஒரு நிலை, இளம் தலைவராக ஒரு 43 42 வயதுகளை உடைய ஆம்ஸ்ட்ராங் இன்றைக்கு அந்த குடும்பத்தை விட்டு பிரிந்திருக்கிறார். தனது சிறிய மகளை, தனது மனைவியும் அவர் மகளையும் பிரிந்து இறந்திருக்கிறார், படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார். அந்த துயரத்தில் அந்த குடும்பத்தோடு சென்று தனது ஆறுதலையும் அனுதாபங்களையும் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுச் செயலாளர் புரட்சித் தமிழர் edappadi k palaniswami அவர்கள் தெரிவித்து அங்கிருந்து புறப்பட்டிருக்கிறார். குறிப்பாக அவருடன் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய முன்னாள் அமைச்சர்கள், நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்கள், மாவட்ட கழக செயலாளர்கள், அதிமுகவுடைய முக்கிய நிர்வாகிகள் உடன் சென்று ஆறுதல் தெரிவித்ததை பார்க்க முடிகிறது. மிகப்பெரிய அளவில் ஒரு துயரமான ஒரு சம்பவமாக இந்த படுகொலை என்பது நிகழ்ந்திருக்கிறது. தமிழகத்தில் இனிமேலும் இது போன்ற ஒரு படுகொலை நிகழக்கூடாது என்பதே அந்த மக்களுடைய எதிர்பார்ப்பாக இருக்கிறது. தற்போது அஞ்சலி செலுத்திய பிறகு அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுச் செயலாளர் புரட்சித் தமிழர் edappadi k palaniswami அவர்கள் செய்தியாளர்களை சந்திக்க வந்திருக்கிறார்கள். செய்தியாளர்களிடம் அவர்கள் பேசவிருக்கிறார்கள். அந்த காட்சிகளை நாம் தற்பொழுது பார்க்கலாம். குறிப்பாக ஆம்ஸ்ட்ராங்கினுடைய உடலுக்கு அஞ்சலி செலுத்திய பிறகு அதிமுக பொதுச் செயலாளர் புரட்சித் தமிழர் edappadi k palaniswami அவர்கள் தற்போது செய்தியாளர்களை சந்திக்கிறார்கள். அந்த நேரடி காட்சிகளை நாம் பார்க்கலாம்.